இந்த அஷ்டாகினி வலய மகாயாகம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான மகாயாகம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சுற்றி வந்து ஒரு குழியை வச்சு அதில் வந்து யாகம் செய்வாங்க எல்லாரும். நான் அதுக்கு நடுப்புற வந்து ஒரு பூஜைகள்லாம் முடிச்சுட்டு நான் ஒரு யாகம் செய்வேன். அதாவது யாகத்துக்குள்ளே ஒரு யாகம். இது ரொம்ப ஒரு விசேஷமான ஆட்கள், கொஞ்சம் விவரம் எப்படின்னா மகான்கள் லெவலில் இருக்கிறவங்க தான் இதை செய்யுது. அதிகமாக இந்தியாவில் அது யாரும் செஞ்சது இல்லை. அதை பற்றின குறிப்புகள் இருக்க தவிர யாரும் வந்து வீடியோவாக பண்ணலை. நம்மளது தான் நீங்கள் பார்த்துருக்கணும்னு நினைக்கிறேன். இதோடைய தாற்பயம் எப்பேற்பட்ட நமக்கு குறைகளாக இருந்தாலும், சாபங்களாக இருந்தாலும், கண்டங்களாக இருந்தாலும், எந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் கழிஞ்சிடுறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக என்ன நடக்கும் அப்படின்னா சுபகாரியங்களெல்லாம் கிட்டும். பண வரவு, உத்தியோக பலம், இது மாதிரி எதெல்லாம் நம்மளுடைய தேவைன்னு இருக்கு பாருங்க, அந்த தேவையெல்லாம் வரும். எதெல்லாம் தேவையில்லை, கஷ்டம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் வெளியில போயிடும். நிறைய பேருக்கு இந்த மருத்துவத்துறைக்குள்ளே வரணும்னு ஆசை. எப்படின்னா நம்ம படிச்சுட்டு இந்த இதுக்குள்ளே வரணும், நம்ம டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற கனவு நிறைய பேருக்கு உண்டு. டாக்டராக ஆனவங்க வந்து நல்ல இடத்துல வேலை கிடைக்கணுங்கிற ஒரு கனவு உண்டு. அப்படி கிடைச்சவங்க நல்ல போஸ்டிங்கில் இருக்கணும் அப்படின்ற ஒரு இருக்குது. வெளிநாடுகளில் போய் படிக்கணும்னு இருக்கும், வெளிநாட்டில் டாக்டராக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நாங்கள் செய்கிறது வந்து ஒரு முறையில் செய்கிறோம். நாங்கள் எந்த தேவதையை வைக்கிறோம் அப்படின்னா, இந்த பூஜைக்கு தன்வந்திரின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் பாருங்க. தன்வந்திரி பகவான் அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மருந்து இந்த உடம்பு முடியாததுக்கெல்லாம் வந்து தன்வந்திரி பூ பூஜை பண்ணுவாங்க. உடம்பு முடியாதவர்கள் தன்வந்திரி பூஜை பண்ணி உடம்பை சரி பண்ணிக்கிறதுக்கு பண்ணுவாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணணும்னா, அந்த பூஜையுடைய பலன் என்னென்னா, தன்வந்திரி யாகம் செஞ்சால் நமக்கு வந்து உடம்பு குணமாயிடும், அவர்கிட்ட இருந்து நமக்கு அந்த பலம் கிடைக்கும், அந்த மருந்து கிடைக்கும், அந்த மருந்துக்கு நம்ம சாப்பிட்ற மருந்துக்கு அந்த அவருடைய மருந்தை பலப்படுத்துவாருங்கிறதோடைய சாராம்சம். ருண விமோசன யாகம்னு இருக்குது. ருண விமோசன பூஜை இருக்குது, ருண விமோசன யாகம் இருக்குது. அதாவது விமோசனம் அப்படின்னாலுமே விடுதலை பெறுவதுன்னு சொல்லு, அதுல இருந்து வெளியில வர்றதுன்னு பேர் விமோசனம். உனக்கு விமோசனம் கிடைச்சிருச்சு போடா அப்படின்னுவாங்க பாரு, உனக்கு விமோசனம் ஆயிடுதுமா அப்படின்னுவாங்க. அப்படின்னா அந்த தொல்லையிலேருந்து வந்துட்டோன்னு அர்த்தம். அதுதான் அந்த வார்த்தைக்கான பலம். ருண விமோசனம் அப்படின்னா நீங்க கடன்ல இருந்து, கஷ்டத்துல இருந்து, தொல்லையில இருந்து வெளியில வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இது பல ரகத்துல செய்கிறாங்க, பல நிறைய ஒவ்வொருத்தரும் ஒரு ரகத்துல செய்கிறாங்க. எல்லா ரகமும் சிறப்பான ரகம் தான். நம்ம எப்படி செய்கிறோம் அப்படின்னா, பக்தர்கள்லாம் கண்ணை கட்டிக்கிட்டு அந்த கடன் யாகுதி, ஆகுதினா இந்த யாகத்தில் போடுறது, அதை வந்து ஒவ்வொரு மூட்டையாக கொடுத்து நாம் யாகத்தில் போடுறது. போட்டோம்னா இந்த கடனை சீக்கிரம் அழிச்சிடும், இந்த கடன் வந்து கரைஞ்சிடும், இந்த கடன் ஒன்றும் இல்லாமல் போயிடும்.
அதாவது மனிதன் வாழும்போது எப்படி வேணாலும் வாழ்ந்துடுறோம். ஆனால் இறந்த பின்னாடி அது நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை நம்ம இருக்கிறவங்க செஞ்சு தான் ஆகணும். அப்புறம் பித்ருவோடைய வந்து பாவங்கள் இப்படி வந்து நம்ம ஜாதகத்திலேயே பார்க்கும்போதே வரும். அதனால தான் அந்த காரியம் நடக்கலாம் அந்த காரியம் நடக்கலாம்லாம் நம்ம பார்க்குறோம். இறந்தவர்களுக்கு கர்மாக்களை கரெக்டாக செய்யணும், இல்லைன்னா நமக்கு கர்மா வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா என்ன மாதிரிலாம் செய்யலாம் அப்படிங்கிறதான். கண்டிப்பாக வந்து அந்த இறந்ததுல இருந்து வரக்கூடிய அந்த அத்தனை சாங்கியங்களையும் தவறாமல் செய்யணும். வருஷா வருஷம் ஒரு யாகம் செய்யுங்க வீட்டில். பித்ரு சாந்தி யாகம்னு சொல்லுவாங்க அதை. திலஹோமம்னு சொல்லப்படுறது இருக்குது. பித்ரு சாந்திக்கு ஒரு யாகம் பண்ணிக்கங்க. அந்த யாகம் சிறப்பாக இருக்கும், சாந்தி அடைய வைக்கும். தர்ம காரியங்கள்லாம் நம்ம நிறைய செய்யணும், அதை தவிர ஒரு யாகம் செய்யுங்க. சத்ரு சம்ஹார யாகம்னா என்னன்னா எதிரிகளை அழிக்கக்கூடியது, துரோகிகளை காட்டக்கூடியது. துரோகி யாருன்னு நமக்கு தெரியணும் பாருங்க. எதிரியை அழிச்சு துரோகியை காட்டும், வாழ்வை வளப்படுத்தக்கூடியது. இப்படி இந்த சத்ரு சம்ஹார யாகம், இந்த சத்ரு சம்ஹார யாகம் செய்யறதுடைய பலன் வந்து ரொம்ப நிறைய. அதாவது அந்த காலத்து மன்னர்களெல்லாம் இந்த யாகத்தை செய்தாங்க. மகாராஜாக்கள் இருந்தாங்க பாருங்க, அவங்க அவங்களுக்கு அடுத்த வந்த ஆட்கள், ஜெமீன் பரம்பரை. பொதுவாகவே எந்த யாகம் செய்கிறாங்களோ இல்லையோ, இந்த சத்ரு சம்ஹார யாகம் மட்டும் அந்த காலத்துல இருந்தே செய்யப்படுற ஒன்று தான். பொதுவாக சத்ரு சம்ஹார யாகம் முருகப்பெருமானை வச்சு செய்யறது நிறைய பேர் செய்கிறாங்க. நாங்கள்லாம் வந்து எப்படின்னா காளி, அதாவது மிக ருத்ர தேவதையாக இருக்கக்கூடிய காளி அம்மன், குழந்தைங்களை காக்கிறதுல தாயை மிஞ்ச முடியாதுன்னு சொல்லுவாங்க. நம்மளெல்லாம் காக்கக்கூடிய தெய்வத்தில் நாங்கள் எங்கள் ரூட்டில் அம்பாலை வச்சு தான் சத்ரு சம்ஹார யாகம் செய்வோம். காரிய சித்தி யாகம், அதாவது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான யாகம். யாகங்களில் இதுவும் ஒரு விசேஷமான மகா யாகம் தான். நான் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கிறேன். இந்த இந்த சம்பந்தமான யாகம் நான் செய்திருக்கிறேன். பணம் இருக்கும், ஒரு வீடு வாங்க முடியாது. வீடு வாங்குற அளவுக்கு பணம் வச்சுருப்பாங்க இவங்கக்கிட்ட, அதை வாங்கவே முடியாது. ஏதோ ஒரு தடங்கள் இல்லை, ஒரு மனம் வாங்கணும்னு நினைப்பாங்க, ஒரு வண்டி வாங்கணும்னு நினைப்பாங்க, அது நடக்காது. அதாவது எந்த ரகத்தை நம்ம நினைச்சாலும் ஈஸியாக நடக்கக்கூடியது கூட நடக்காது பாருங்கள். அது கல்யாணமாக இருக்கட்டும், வீட்டில் நல்ல விசேஷமாக இருக்கட்டும், ஒரு பொண்ணு பெரியவளாக இருப்போம், ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும்னு நினைப்போம், வைக்கவே முடியாது. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட காரிய சித்திங்கிறது இருக்காது. இந்த காரிய சித்தி நமக்கு ரொம்ப அவசியம், ஒரு குடும்பத்துக்கு அவசியம். நாம் என்ன நினைக்கிறோமோ அதை அதை ஈஸியாக செய்கிற ஒரு விஷயத்தை செய்ய முடியாமல் போனால் காரிய சித்தி இல்லைன்னு அர்த்தம். அந்த தடையை எடுக்கிறது தான் காரிய சித்தி மகா யாகம் யாகம்னு சொல்லலாம். வீட்டில் ஒரு வேள்வி செய்யலாம் நீங்கள்.